Of course, we have spoken of so many films, we have done films together, but I am proud to announce this film, Mister Maniratnam, after speaking for so many years with me, has done the first movie in Rajkamal. எனக்கு அது பெரிய விஷயம். இது to facilitate this to happen, Chandrahasan has been trying, but Mister Mahendran has pulled it off. So I'm I I should thank Mahendran. நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தால் முன்னும் முன்னும் பேசிக்கிட்டே இருப்போம், செய்ய மாட்டோம். இவர் நடத்தி காட்டிட்டார். இருக்கிற டைலாகை ஏன் சொன்னேங்கிற மாதிரி பார்க்குறாரு அவர். பட்டு இல்லாத டைலாகை வேணா சொல்கிறேன் இப்போ நான். இந்த ரெண்டு ஹீரோயின்னு இந்த படத்தில் ஒரு வாட்டி கூட என்னை பார்த்து I love you சொல்லவே இல்லை. ஆனால் இல்லை ஆனால் டெய்லி காரத்தால் ஷூட்டிங்க்கு வரும்போது காலையிலையோ நைட் ஷூட்டிங்கோ எதுவாக இருந்தாலும் என்னை பார்த்து I love you சொன்ன ஒரே ஆள் வந்து ஜோஜோ தான். எங்கே பார்த்தாலும் I love you sir good மார்னிங்லாம் சொல்ல மாட்டார். எனக்கு first I love you sir தான் சொல்லுவார். ஸோ அதனால் கொஞ்சம் மனசு தேத்திக்கிட்டேன் நான். போனால் போகுது, அட்லீஸ்ட் நம்ம ஆள் இருக்காரு நம்ம சொல்லுவாருன்னு. இப்போ அசோக் செல்வன்லாம் சொல்லிட்டு இருந்தார், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்ததுன்னா, என்னுடைய ஆரம்ப காலங்கள்லாம் ஞாபகம் வந்தது. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருப்பாங்க, பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பார். ஒரு விஷயம், அந்த டைலாக்கு முன்னாடி எப்போ எச்சி முழுங்கிறது எப்போ முழுங்காமல் இருக்கிறதுன்னு ஒரு டவுட்டு வரும். அதுலேருந்து ஆரம்பிக்கும் என் டவுட்டு. அதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம் அவருக்கு, பட் நாங்கள் பார்க்கல. He was very confident and I knew that அது வேற இது வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே நல்லா நடிங்க. அதனால அதனால் மலைக்கக்கூடாது. அது நடிகர்கள் பெயர் சொல்லக்கூடாது. ஒரு பெரிய நடிகர் இன்னொரு பெரிய நடிகரை, புதுசாக வந்த நடிகரை வாழ்த்திருக்காரு, பயப்படாமல் நல்லா நடிங்க. அதுக்கு அந்த புது நடிகர் சொன்னாராம், நீங்களும் சார் சின்ன பையன் தானேன்னு கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க, நல்லா நடிங்க அப்படின்னாராம். இது யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கேன், பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அப்படிப்பட்டவங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி இது. And I was very happy. எனக்கு ஒரு கோ எந்தூசியாஸ்ட் பார்த்தா நான் வந்து புதுசாக ஏதோ கண்டுபிடிச்சி பார்த்துருக்கேன்னு அப்படியே ஃபோனில் தேடிக்கிட்டு இருப்பேன். அதில் ஃபாலோடு பை ஏஆர் ரஹ்மான் இருக்கும். நான் பார்க்குற ஏரியாலாம் இவர் பார்க்குறாரா, இல்லை இவர் பார்க்குற ஏரியாலாம் நான் தேடிட்டு இருக்கேன் என்னன்னு எனக்கு ஒரு டவுட் வரும். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது, நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம் லாஸ் ஏஞ்சலஸில். When we met there, we didn't go ஒரு cinema together. We saw a cinema, Oppenheimer, and then we went to the cinema museum.
What is important for us, you will understand. For us, it's only what we do. And Rahman is a great example like Mani. அவர் அதை தவிர வேறு ஒன்றும் பேச மாட்டாங்க, வீண் அரட்டை கிடையாது. ஸோ கொஞ்சம் ஹியூமர் கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த ஹியூமருக்காக வே வேண்டாத வார்த்தையெல்லாம் விட்டுருவோம், அது விட மாட்டாங்க ரெண்டு பேரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் எல்லாரும் சொன்னாங்க இவங்க ரெண்டு பேர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது, நான் இவங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டது கொஞ்சம் கம்மியாக பேசணுங்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேனே தவிர பாருங்க, அது ஒன்றும் வேலைக்கு ஆகலை, நினைக்கிறதோட இருக்குது. இதில் I have got distributors who will stand by us, who stood by us before. That's very important for a film. Some people are so caught up in their own fame, glory, and fear that they forget this is the most democratic art ever. And um, we are glad to be part of it. There are people here, these are only head of the departments. There are people working under them. There are great talents. Some of them are tomorrow's talents, if not today. நாங்கள் ஒருவேளை இடைஞ்செல்லாம் குறுக்க நிற்கிறோமோ என்னமோ. If a good talent comes, all of us will be glad to welcome and part ways and lay, let that man walk across. That is going to be future cinema. Cinema is going to get more and more and more democratic. Yes, there'll be critics, but it's moving forward slowly. Nevertheless, எங்களுக்கு தெரியும், we understand what slow means. We are able to do what we spoke about forty-five years back only now. And I'm very happy that this film, of course, we have spoken of so many films, we have done films together, but I am proud to announce this film, Mister Maniratnam, after speaking for so many years with me, has done the first movie in Raj Kamal. எனக்கு அது பெரிய விஷயம். இது to facilitate this to happen, Chandrahasan has been trying, but Mister Mahendran has pulled it off. So I'm, I, I should thank Mahendran. நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தால் முன்னும் பின்னும் பேசிக்கிட்டே இருப்போம், செய்ய மாட்டோம். இவர் நடத்தி காட்டிட்டாரு. முப்பத்தாறு வருஷம் சான்று நாங்கள் பேசிக்கிட்டே இருந்திருக்கோம், ஒன்றும் பண்ணலைங்கிறதுக்கு. And the whole unit, the team, அவரை வந்து அண்ணனா அப்பாவா பார்க்கறதுக்கு நிறையா பேர் இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. That is the only way cinema will work. Only with love will the child called cinema flourish. The child in cinema தான் எனக்கு என் ஞாபகமும் எஸ்டிஆர் ஞாபகமும் வந்துருச்சு. நாங்கள்லாம் வந்து படித்ததே சினிமாவில் தான். அதுக்கப்புறம் எங்கே டைம் இருந்தது இந்த மாதிரி மொழிகள் கற்றுக்கிறதுக்கோ, இங்கிலீஷில் பேசுகிறதுக்கோ, இல்லை ஒன்று ஒன்றும் ரெண்டுன்னு கணக்கு போடுறதுக்கோ எங்கே டைம் இருந்ததுன்னு எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. We grew up in cinema. என்னை விட ஜாஸ்தி என்னை யாரும் அடிச்சு கிடிச்சு வற்புறுத்துறது, அவங்க அப்பா மிதிச்சிருவார் அவரை சரியாக படலன்னா. அப்படி ஒரு கடுமையான வாத்தியார். அது எங்கள் அப்பா பண்ணலையே தவிர அதுக்கப்புறம் பாலச்சந்தர் சார் பண்ணார் நிறையா. அதுக்கு அதுக்கு என்ன என்ன இப்படி சொல்கிறீங்க, காதை பிடிச்சி திருவாரா அப்படின்னா, திருவார் சார், எனக்கு திருவார், மற்றவங்களை விட்டுருவார். But that is all done with love. I understand that. இன்னைக்கு அவர் பேரை எடுக்கிறேன் பாருங்க, that is the truth I am talking. அதனால் இந்த மேடையில் ஏதோ மேடை அலங்காரத்துக்காக நான் பேசலை. I am really happy. And இதை பண்ணிட்டோம், இந்த படம் நல்லா ஓடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற டவுட்டெல்லாம் சொல்லாதீங்க. இது ஓடும், எவ்வளோ நல்லா இருக்குங்கிறத தான் பார்க்கணும். அது என்ன அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் பெரிய ஃபேன்ஸியா சினிமாக்கு? எங்களை விட தெரியுமா வியாபாரம் மட்டுமே பண்ணுறவங்களுக்கு? நாங்கள் சினிமா பார்க்குறவங்க. இப்போ நான் வெளிநாடு போயிட்டு வந்தேன்னா சினிமா பற்றி தான் பேசிகிட்டு இருப்பேன். எனக்கு அது வியாபாரமும் கூட, என் வாழ்க்கை அது. அந்த மாதிரி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு இங்கே. That is why this film will be good, this film will be better, and that's why we are in a hurry to thank you for what you're going to do to this film. Because we did this with a lot of love for discerning audience like you.